ஹாய் காய்ஸ், வாங்க இன்றைக்கி நாங்கள் நல்லா டேஸ்ட்டாக பானி ரொட்டி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஆரம்பமாக மாலை உப்பையும் தேங்காயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து ரொட்டிக்கு மாவை பிணைஞ்சி கொள்ளுங்க. அதன் பின்னால் ஒரு பாத்திரத்தில் கருப்பட்டியை தட்டி போட்டு கொஞ்சம் தண்ணியை சேர்த்து ரம்ப ஏலக்காவை சேர்த்து லோ ஃப்ளேமில் மெல்ட் ஆக விடுங்க. கருப்பட்டி நல்லா இருவி கொண்டு வர போக்கில் திருவின தேங்காவை சேர்த்து வெனிலா எசன்ஸையும் சவ்வரிசியையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. தேங்காய் நல்லா தண்ணியை உறிஞ்சதுக்கு பின்னால் ஃப்ளேம்லேருந்து இறக்கி கொள்ளுங்க. அதன் பின்னால் ரோல் பண்ணுற இடத்துக்கு கொஞ்சம் மாவை தூவி ரொட்டியை மெல்லிசாக தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. பெட்டி சச்சிலையும் கொஞ்சம் மாவை தூவி தட்டிட்டு பெட்டிசு செய்கிறத போலே இதை நீங்கள் செஞ்செடுங்க. லோ ஃப்ளேம்லேயே இந்த பானி ரொட்டியை சுட்டெடுங்க. எல்லா பக்கமும் நல்லா வெந்ததுக்கு பின்னால் ஃப்ளேமை கொஞ்சம் ஹையாக்கி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு இதை நீங்கள் சுட்டெடுங்க. பானி ரொட்டியோட டேஸ்டிண்டா வேறு லெவல் ஆயிடுச்சு. இதை நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்டா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.